Hi, welcome back to SM Impon collection. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின்ஸ் தாங்க பார்க்குறோம். ரியல் கோல்டு போலவே எனக்கு ஃபினிஷிங் வேணும், மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன் மாதிரி தெரியக்கூடாது, தங்கம் போலவே இருக்கணும்னு கேட்டிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். நாலு செயின்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் இருக்குது. எல்லாமே யூனிக்காக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா குரூப் லிங்க் வரும். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ரைஸோடைய குரூப்பில் டெய்லி அப்டேட்ஸ் வருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு இன்னுமே ஸ்பெஷலான டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. 1 கிராம் ஃபார்மிங் டாலர் செயின்ஸ் கூடவே இப்போ நான் ஸ்டோன்ஸ் பால்ஸ் வச்ச ரோப் செயினுமே காமிச்சிட்ருக்கேங்க. இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கலெக்ஷன் இந்த பாக்ஸ் செயின். இது கூடவே பால்ஸ் அங்கங்கே வச்சு நிறைய டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்காக அழகான டிசைன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது கூட அடுத்து ஐமோன் குட்டியாக ஐமோன் பென்டன் டாலரோட அதே பால் செயின்ஸில் வந்திருக்கு. ஐமோன் பென்டன் டாலர் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு நான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் அவைலபிள் இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Thank.